நம்ம ரெகுலரா பிளான் பண்ணி ரெகுலராகவே ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒன்று இருக்குது. அது காலையில நேரத்தோட எந்திரிக்கலாம் அப்படின்னு நம்ம ஐடியா பண்றது. காலையில நேரத்தோட எந்திரிக்கிறதுனால நம்முடைய மைண்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அன்னைய வேலைகளை நம்ம கரெக்டா திட்டமிடலாம். அடுத்தடுத்து இந்த வேலைகளை திட்டமிடலாம். திட்டமிட்ட வேலைகளை பதட்டம் இல்லாம ஒன் பை ஒன்னா நீட்டா செஞ்சு முடிக்கலாம். அதனால இது எவ்வளவு முக்கியத்துவங்கிறது நமக்கு புரியுது. அப்படி இருந்து ஏன் இது அப்படி ஆகுதுன்னா, நாம நினைக்கிறதுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் செயல்படுத்த கொடுக்கறது இல்லை. இப்ப ஒரு இன்டர்வியூக்கு போகணும், அல்லது நமக்கு ஒரு வேலைக்கு முதல் நாள் போறோம், அல்லது நாளைக்கு கல்யாண நாள் அப்படின்னா அதுக்கு முத நாள் அல்லது அதுக்கு முத நாள் எவ்வளவு அதுக்காக ப்ரீ பிளானா நம்ம இருப்போம். ஆனா இந்த தூக்கத்துல எந்திரிக்கிறதுக்கு மட்டும் முதல் நாள் ராத்திரி நினைக்கிறோம், காலையில முடியலன்னா முடியலன்னு விட்டுறோம். அதனாலதான் இந்த ஃபெயிலியர் நடக்குது. பணம் சாதாரண பேப்பர், இது ரெண்டுமே பேப்பர் தான். ஆனா பணத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் அதுக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதே முக்கியத்துவத்தை இதுக்கு கொடுத்து பாருங்க, அதுக்கு உங்களால வெற்றிகரமா எந்திரிக்க முடியும், லைஃபும் வெற்றிகரமா மாறும். ட்ரை பண்ணி பாருங்க.